அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fazila's Islamic world. இன்னைக்கு ஒரு ஷார்ட் வீடியோ பார்க்கலாமா? மதீனத்து ஹபீபுல்லாவின் ரபியுல் அவ்வல் 12. அப்துல்லா அவர்கள் இறந்தபோது பிறக்கவிருந்த தமது புதல்வருக்காக 5 ஒட்டகங்களையும் சில வெள்ளாடுகளையும் உம்மு ஐமன் என்ற அடிமை பெண் ஒருவரையும் வாரிசு சொத்தாக விட்டு சென்றார். அப்துல்லா மரணமாகி சில வாரங்களுக்கு பின்னர் மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த ஆமினா அவர்கள் கிபி 571ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் பிறை 12இல் திங்கட்கிழமை அதிகாலையில் அழகிய ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை பற்றி ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது நான் அவர்களின் அன்னை ஆமினா அவர்களின் அருகிலேயே இருந்தேன். விளக்கு எண்ணெயில் இல்லாததால் வீடு முழுவதும் இருளாக இருந்தது. அந்த இரவு நேரத்தில் நாங்கள் இருந்த வீடு திடீரென ஒளிமயமாக ஆனது. அப்போது நான் மேல் நோக்கி அண்ணாந்து பார்த்தேன். வானிலிருந்து நட்சத்திரங்கள் ஒரே கூட்டமாக கீழ் நோக்கி பாய்ந்தோடி வந்தது. எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் எங்கள் மீது விழுந்து விடுமோ என்று அஞ்சினேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.